Hello, welcome to Nisha gallery. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். Actually Vellore to Chennai travelling video தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் எதுக்கு வெள்ளூர்லேருந்து Chennaiக்கு போகிறேன், என்ன ஏதுன்னு அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட் நான் வந்துட்டு நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன். இது ஆல்மோஸ்ட் செவன் ஓ கிளாக் இருக்கும். அப்போது நான் நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு Chennai bus வந்து ஏறிட்டேன். ஸோ பஸ் ஏறிட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பஸ்லேயே. ஸோ அங்கேருந்து கோயம்பேடு போயிட்டு கோயம்பேட்டிலேருந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகணும். ஸோ அந்த ஏரியாவுக்கு பஸ் போ ஏறி போயிட்டோம். ஸோ வந்துட்டு ஆக்சுவலி ஃபுல்லாக அங்கங்கேருந்து நடக்கணும், இங்கேருந்து அங்கே நடக்கணுன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுதான் அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. ஸோ அப்புறமா ஃபைனலாக வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு லெவல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ என்ன ஏதுன்னு நான் இதுக்கப்புறமா சொல்கிறேன். Thanks for வாட்சிங், பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.